ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் என்னோடய கோல்டு சேவிங்ஸை நான் முடிச்சிட்டேன். நான் வந்து ஜிஆர்டியில் ஆன்லைனில் ஒரு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதை பார்சலை வாங்கி நான் வீட்டில் கட்டிலில் வச்சுருந்தேன். திடீர்னு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் தெரியாமல் தான் வாங்கியிருந்தேன். ஸோ திடீர்னு வந்தனால சரி அவங்க கையாலே ஓப்பன் பண்ணலான்னு சொல்லி ஒரு சஸ்பென்ஸ், ஒரு ஷாக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொடுத்து தான் ஓப்பன் பண்ணேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் சேவ் பண்ணுங்கள்.
என்ன வந்ததுன்னே தெரியல. இப்படி பின் அடிச்சிருக்கு. என்னமோ வந்திருக்கு, ஆனால் என்ன வந்ததுன்னு தெரிய மாட்டேங்குது.
ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ்ஸா? என்ன ட்ரெஸ்ஸு?
ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
ஆடா போமாடா. கட் பண்ணி தான் எடுக்கணுமா? ஆ ம் ம் இது சரிப்பட்டு வராதுங்க.
ஒரு கொரியரை ஓப்பன் பண்ண தெரியுதா?
ஜிஆர்டிலேருந்து வந்திருக்கு.
ஜிஆர்டியில் இல்லை, கவர் அது.
ஜிஆர்டி இந்தா, ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்.
என்ன கெஸ் பண்ணுங்க.
இது என்னமோ
டாப் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இல்லைங்க, இது ஜிஆர்டிலேருந்து வந்து. ஏங்க கொட்டையில தான் ஜிஆர்டின்னு போட்டிருக்குங்க. ஏதோ அவார்டு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. எங்களுக்கு ஜிஆர்டிலேருந்து ஏதோ அவார்டு வந்திருக்கு.
ஃபஸ்ட்டு பில் பாருங்க, அதை பாருங்கள் ஃபஸ்ட்டு.
இது என்ன இத்தனை கவருங்க? 8200 ரூபா. ஏதோ காயின் வந்திருக்குங்க. நான் எனக்கு கெஸ் படி கோல்டு காயின் கரெக்டாக சொன்னேன்.
நீங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து இப்படி சேவ் பண்ணுறத வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து செலவுக்கு கொடுத்த காசெல்லாம் அவங்க சேர்த்து வச்சு இந்த மாதிரி சேவிங் பண்ணுறாங்க. நீங்கள் இது கோல்டு காயின் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
இல்லை, நான் ஏதோ என் பொண்டாட்டிக்கு ஏறி ஏதோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருப்பா துணி ட்ரெஸ்ஸுன்னு நினச்சேன்.
இங்கே இப்போ கேமரா. சொல்லுங்கள், உங்கள் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த கவரில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி காயின் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
இல்லை, என் ஒய்ஃப் காரி வார வாரம் ஏதாவது ஆன்லைனில் ட்ரெஸ்ஸு ஆர்டர் பண்ணியிருப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா எனக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல, நான் கொடுத்த காசை சிறுக சிறுக சேர்த்து வச்சு கோல்டு காயின் சேவ் பண்ணியிருக்காங்க என் ஒய்ஃபு. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Very good, keep it up, keep it up.
அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு மாதம் மாதம் நீங்கள் காசு கொடுக்கணும்.
சரி.
ஸோ நான் ஆன்லைனில் வாங்கின பில்லும் அமௌண்ட்டு எவ்வளோ கிராம் எல்லாமே எக்ஸாக்டாக உங்களுக்கு நான் பில்லை ஷோ பண்ணுறேன் பாருங்கள். நான் 1 கிராம் காயின் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் வாங்கும்போது ரேட்டு வந்து கரெக்டாக 8000 இருந்தது. ஸோ 1 கிராமும் 0.05 மில்லியும் இருந்தது. செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து எனக்கு 8405 ரூபா வந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மாதத்துக்கு ஒரு டைம் இந்த அட்லீஸ்ட் 1 கிராமாவது நீங்கள் சேவ் பண்ணி வைங்க. சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது பிற்காலத்தில் உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஈஸியாக தெரியும், கஷ்டமாக தெரியும் உங்களுக்கு, இது சின்ன ஒரு சேவிங்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி நீங்கள் பணம் இல்லாமல் நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய காரியமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.